இன்றைக்கி பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா எப்படி செய்வோன்னு பார்ப்போமா? முதல்ல தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு, பிரிஞ்சி இலை போட்டு பெரிய வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு மூணு பச்சை மிளகாயை அப்படியே நேர் வாக்கில் கீறி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு பேஸ்ட்டு, அதில் கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி ஒரு தக்காளியை வந்து நாலாக கட் பண்ணி, ரொம்ப பொடிசாக கட் பண்ணோன்னா ரொம்ப அது கூழ் மாதிரி இறங்கிரும். அதனால் சின்ன சைஸு தக்காளி பழத்தை நாலு இதாக கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா கிளறிட்டு, இது வந்து பச்சை பட்டாணி நான் நைட்டே ஊற வச்சு ரெண்டு விசில் குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் அதில் போட்டுக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு அதையும் ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் ஒரு நல்ல பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதக்குனதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு கீத்து அளவு தேங்காய், தேங்காயில் பின்னாடி உள்ள அந்த ஓட்டை நல்லா சுரண்டி எடுத்துடணும், அப்போ தான் அது நல்லா ஒயிட்டாக தெரியும். அப்புறம் ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை உரித்து அதில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு பொரிகடலை எல்லாம் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். அரைச்சி அதில் ஊற்றிடணும். ஊற்றி உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டி பதத்தில் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டு ரெண்டு கொதி வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு வந்து இப்படி பெருசாக போடும்போது அந்த இதெல்லாம் அதில் மசாலா இறங்கி சூப்பராக இருக்கும் கிரேவி சாப்பிடும்போது. நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காளான் பிரியாணிக்கு இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு குருமா.